அமெரிக்கா வந்து இப்போ வரைக்கும் ரொம்ப பெரிய கடங்கார நாடு. 50 ரூபா வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாரு கொடுக்குறோம்? இந்திய அரசுக்காக கொடுக்குறோம், அம்பானி கொடுக்குறோம்.
Meriba paneer soda. I trust Meriba.
சர்க்கரை நோய் கூட பல் பிரச்சனையா? சென்னையில் உங்க பல் பிரச்சனைகளுக்கு பிரத்யோக தீர்வுகளோடு லேசர், ஓசோன், ஆக்சிஜன் தெரப்பி என அனைத்தும் நம்ம லார்ட் அண்ட் டேபிள்.
ரஷ்யா வந்து உண்மையிலே பொருளாதாரத்தை தடுமாறி தான் இருக்குது. சைனா வந்து பயங்கரமான அக்ரஷன் பண்ணக்கூடிய ஆள். ஆக்கிரமிப்பு பண்ணாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக வெளியே வரவே மாட்டாங்க. மக்கள் நிறைய செத்துருக்காங்க. அங்கே செத்த மக்கள் போக தேவைப்படுறதுக்கு வந்து நார்த் கொரியாவிலேருந்து வீரர்களை கொண்டு வந்து இங்கே வச்சு சாகடிக்கிறாங்க.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் சமூக திறனாய்வாளர் Ghazali அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் நாசர்.
அமெரிக்கா, ரஷ்யா இந்த ரெண்டு நாடுகளுக்குமான மோதல் போக்குங்கிறது தொடர்ந்து இருந்திருக்கிறதா பார்க்குறோம். குறிப்பாக அந்த உக்ரைன் போருக்கு பிறகு அமெரிக்கா எவ்வளவோ சமாதான பேச்சுவார்த்தையை முயற்சிக்கிறாங்க. அது வராத நிலையில் ரஷ்யாவுடைய ரெண்டு எண்ணெய் நிறுவனங்களுக்கு தடை போட்டிருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? இந்த தடைங்கிறது ரஷ்யாவுக்கு ஒரு நெருக்கடியா?
ஸோ முக்கியமாக வந்து என்னென்னா, இப்போ ட்ரம்ப் வந்து உலகத்தின் சமாதான தூதுவர் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இமேஜ் கொண்டு வந்து இந்த அவார்டு கிடைக்கும், சமாதானத்துக்கான நோபல் பரிசு கிடைக்கும்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணார். அது அனௌன்ஸ்மெண்ட் ஒருவேளை நோபல் பரிசு கிடைச்சுன்னா வேறு அவரோட நடவடிக்கை வந்து ரஷ்யா மேலே கொஞ்சம் வேறு மாதிரி இருந்திருக்கலாம். அவருக்கு கிடைக்கல அப்படின்னு ஒன்று வேற ஆள் கிடச்சிருச்சு அப்படின்னு ஒன்று, இனிமேல் நம்ம எதுக்கு வந்து திரும்ப சமாதானத்துக்கு வரணும்? அவர் அடிமனசில் அவர் ஒரிஜினலாகவே is a business man. அமெரிக்காவோட நலன் அல்லது தன்னோட நலன் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவரும் பெரிய ரிச் மேன் இல்லையாங்க. தன்னோட நலன் நம்பர் 1, நம்பர் 2 அமெரிக்காவோட நலன், அதுக்கப்புறம் வந்து அவரை சார்ந்த யூரோப், அவர் சார்ந்த யூரோப் கண்ட்ரியோட நலன், அதுக்கப்புறம் தான் இந்தியா மாதிரி மற்றவங்க, அதுக்கு அடுத்த கட்டம் தான் சைனாவோ மற்றவங்களோ. அப்புறம் எண்டு வந்து நீ எக்கெடுங்கிட்டு போ அப்படிங்கிறது வந்து வடகொரியாவோ ரஷ்யாவோ ஈரானோ அந்த மாதிரி அவரோட ஹைரார்கி தான். இப்போ இதில் வந்து அவருக்கு வந்து நோபல் பரிசு கிடைக்கல. இதுக்கப்புறம் வந்து சமாதானம் படுத்தினா படுத்தலை என்னென்ன அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவர் வர்றார். ஓகே, அப்புறம் ரொம்ப முக்கியமாக வந்து ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு பேசிட்டார். இவர் முதல்ல வந்து அலாஸ்காவில் கூப்பிட்டு பேசினாங்க. சரி, சமாதானத்துக்கு வருவோம் அப்படின்னா ரஷ்யா வந்து எப்படின்னா இப்படி கம்பேர் பண்ணிக்கலாம். ரஷ்யா வந்து ஒரு ஜோர்டானோ, ரஷ்யா வந்து ஒரு சவுத் கொரியாவோ, இந்த மாதிரி ஒரு சாதாரண கண்ட்ரி இல்லை. ஓகே, அவர் ஏற்கனவே வந்து ட்ரம்ப் வந்து ரொம்ப அடி வாங்கியிருக்குது எங்கன்னா சைனாவில். சைலண்ட்டாக என்ன பண்ணுறாங்க, நீ என்ன சொன்னாலும் அதுக்கு எதிர்வினை ஆற்றுவோம் அப்படின்றாங்க. ஏன்னா பலசாலிக்கு பலசாலி, நம்ம வந்து இந்த மாதிரி கை பிடிச்சி ஆம் யூஸ் பண்ணி பார்ப்பாங்க இல்லையா, நீ வந்து என்னை கவுத்த முடியாது, நான் வந்து உன்னை கவுத்திடுவேன் அப்படின்ற இடத்துல வந்து சைனா இருக்கா, சைனா விட்டுட்டாங்க. சரி, பக்கத்தில் வந்து நம்பர் 1 மக்கள் தொகையோட பெரிய டெக்னாலஜி இது வளம் இதோடு சேர்ந்து இருக்கிற இந்தியா. இந்தியா வந்து மிகப்பெரிய சூப்பர் கண்ட்ரி. ஆனால் ஏதோ சில குறைகள் இருக்குது. அதுக்காண்டி சைனாவில் குறைகள் இல்லைன்னா குறைகள் இருக்குது. ஆனால் இந்தியா வந்து சொன்னால் சரின்னு கேட்டுக்கிற இடத்துல இருக்காங்க. அமெரிக்கா சொன்னால், ஏன்னா அமெரிக்காவோட நம்ம பண்ணிகிட்ருக்க அந்த பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, குஜராத்லேருந்து போகிற அந்த கல்லுன்னா இந்த கல் இல்லை, நம்ம வந்து இந்த ப்ரிசியஸ் மெட்டல் இருக்கு இல்லையா, அது இந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குல்ல, அதோட வியாபாரமாக இருக்கட்டும், திருப்பூரில் இங்கே போகிற அந்த பின்னலாடை இது இந்த மாதிரி இதாக இருக்கட்டும், திருப்பூர் பின்னலாடை டேரெக்டாக போகிறத விட குஜராத்தி வந்து அவங்க வாங்கி அங்கே அனுப்புகிறாங்க அப்படி இருக்கட்டும். இந்த அப்புறம் வந்து ஃபிஷ் இருக்கு இல்லையா, கடல்வாழ் இது இருக்குல்ல, அதோட பிஸ்னஸ் அமெரிக்கா போகிற அப்படின்னு ஒரு பெரிய அளவுக்கு இருக்குது. இங்கேருந்து விளைபொருள்லேருந்து பெரிய அளவுக்கு இருக்குது. அப்போ அதை வந்து தவிர்க்க முடியாதுன்ற இடத்துல இருக்காங்க. ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமாக வந்து சாஃப்ட்வேர், அப்புறம் வந்து நம்ம பிபிஓ சொல்கிறோம் இல்லையா, அதுலேருந்து வரக்கூடிய அமெரிக்காவோட வருமானம் நமக்கு வந்து ரொம்ப தேவையாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்கா வந்து இந்தியா வந்து சரி கட்டுப்படுத்திக்கலாம், ரைட் ஓகே, இந்தியா கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கி நில்லு, சரி யுக்ரைன் எனக்கு வந்து இவ்வளோ இது எழுதி கொடுத்துரு, 400 பில்லியன் நான் வந்து உனக்கு செலவு பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து இந்த மினரல்ஸ் பூரா ரேர் எர்த் மினரல்ஸ் எல்லாம் நீ எழுதி கொடுத்துரு, கால்வாசி ரஷ்யா வந்து பிடிச்சிக்கிட்டான்னா மிச்சம் முக்கால்வாசி இருக்கிற ரேர் எர்த் மினரல்ஸ் பூரா வந்து எனக்கு கொடுத்துரு, நீயே ஆட்சி பண்ணிக்க பரவாயில்ல அப்படின்ற இடத்துல அங்கே வந்து பேசி ஓகே வாங்கிட்டாங்க முன்னாடியே. ஏன்னா இந்த ஜெலன்ஸ்கியை வந்து நடத்தின விதம் பார்த்தா கிட்டத்தட்ட வந்து நம்ம ஊரில் பண்ணையார் வந்து ஒரு சாதாரண ஏழை குடியானவனை அந்த காலத்தில் இப்போ படத்தில் காமிச்சிருப்பாங்க, முன்னாடி நடந்தது அந்த மாதிரி வந்து ரொம்ப கேவலமாக சீப்பாக நடத்துனாங்க. சரி, இப்போ வந்து ஒவ்வொரு இடமா ஒரு 8 இடத்துல போரை வந்து நான் நிறுத்தியிருக்கேன். ரொம்ப அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, we stop India Pakistan war அப்படின்னு சொல்லி அது சொல்கிறது. அப்புறம் இப்போது இது வரைக்கும் நிறுத்தவே முடியாது, 3000 வருஷமாக நடந்துக்கிட்டு இருந்த போரை வந்து ஹமாஸ் இஸ்ரேல் போரை வந்து நிறுத்திட்டேன் அப்படின்னு பெருமைப்பட்டார். இப்போ அங்கே உள்ளுக்குள்ளே வேறு நடந்துக்கிட்டு இருக்குது, அது வேறு விஷயம். ஓகே, அதை பற்றி தனியாக பேச முடியும். இப்போ வந்து யுக்ரைன் ரஷ்யா போரை வந்து நான் நிறுத்துறேன் பார் அப்படின்னு இறங்கும்போது ரஷ்யாவும் தயாராக இருக்காங்க. ஓகே, ஆனால் அதில் எங்கே வந்து ஒரு சிக்கல் வருது அப்படின்னா, ரஷ்யாவோட கோரிக்கைகள் இருக்குல்ல, போர் நிறுத்தணும்னா நான் சரி ஓகே நீ சொன்னது அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து ரஷ்யா வந்து வீக்காக இல்லை. அதாவது பொருளாதாரத்தில் அமெரிக்காவோட இப்போ இருக்கிற ஆயுதமோ இதுவோ பொருளாதாரமோ அவங்க வந்து ஆக்கிரமிச்சிருக்க இடம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பைடர் மாதிரி வந்து ஆக்கிரமிச்சிருக்க, ஆக்டோபஸ் மாதிரி ஆக்கிரமிச்சிருக்க இது இருக்கு இல்லையா, அது வந்து அமெரிக்கா ஜாஸ்தியாக இருக்குது. ரஷ்யா வந்து அப்படி இல்லை. ஆனாலும் ரஷ்யாவில் வந்து இயற்கை வளம் இருக்குது, அக்ரிகல்ச்சர் இருக்குது, அணு ஆயுதம் இருக்குது, மக்கள் ஓரளவு மக்கள் இருக்காங்க. அந்த மாதிரி எல்லா வளமும் அங்கே இருக்கும்போது அமெரிக்கா சொல்லுக்கு கட்டுப்படணுன்னு இருக்கு. ஏன் கட்டுப்படணுன்னு இருக்குல்ல? அப்போது ஒன்று யுக்ரைனை வந்து தூண்டி விட்டு இவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ண வச்சது யார் அப்படின்னா நேட்டோ, அமெரிக்காவும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அங்கே பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு தேவைப்படுற ஆயில் பூரா வந்து மெஜாரிட்டியாக ரஷ்யாவில் தான் போகுது. சரி, இதெல்லாம் பார்த்து சமாதானப்படுத்தணும்னா இவர் புட்டின் வச்ச கோரிக்கை இருக்குல்ல, அதில் ரொம்ப முக்கியமான கோரிக்கை, நான் வந்து எந்த அளவுக்கு வந்து யுக்ரைனில் இடத்த பிடிச்சிருக்கோமோ ஓகே, அந்த இடம் வரைக்கும் வந்து இனி ரஷ்யா ஓகே, அதை நான் திருப்பி தரமாட்டோம், நம்பர் 1. நம்பர் 2 வந்து இனி எக்காரணம் கொண்டும் ஓகே யுக்ரைன் வந்து நேட்டோவில் சேரக்கூடாது, நான் சேர்க்க மாட்டோம்னு சொல்லி நீங்கள் எழுதி கொடுங்க, நம்பர் 2. அதுக்கப்புறம் வந்து அது மாதிரி இது மேஜர், இது ரெண்டு. இது சொன்னாலே அப்புறம் எப்படி ஒத்துக்குவாங்க? யுக்ரைனோட மெயின் இதை வந்து யுக்ரைனுக்கு மெயின் அஜெண்டாவோ நேட்டோவில் சேர்றதோ இல்லையோ, அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸு அல்லது அமெரிக்காவுக்கு முக்கியமான தேவை என்னென்னா யுக்ரைன் வந்து நேட்டோவில் இருக்கணும், நேட்டோ படைகள்ன்ற பேரில் வந்து அமெரிக்கா படை, யூரோப்பு படையெல்லாம் வந்து இங்கே நிறுத்தணும், ஆயுதங்களை இங்கே வந்து ரஷ்யா நோக்கி வச்சுருக்கணும் அப்படின்றத பயமுறுத்தல் தானே. இது அடிமடியிலே கை வச்சா அப்போ இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி அது பிரச்சனை வந்து கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு வந்துருச்சு. சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு வரும்போது இவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறாரு. இப்போ திடீர்னு பார்த்தா சைனாவில் வந்து 500% போடுவேன், 150% போடுவேன், 500% போடுவேன் அப்படின்னு அங்கே ஒரு பெரிய விஷயம் கொண்டு வந்தாரா. இப்போ சைனா வந்து இதை வந்து இந்த ரஷ்யா அமெரிக்கா இதை பேசுகிறதுக்கு முன்னாடி சைனாட்டை வந்து எப்படி மூக்கோடப்பட்டாருங்கிற விஷயத்தை லேசாக தொட்டு காமிச்சிட்டோம்னா அமெரிக்காவோட வீக்னஸ் இருக்குல்ல, அது தெரிஞ்சிடும். அமெரிக்கா வந்து இப்போ வரைக்கும் ரொம்ப பெரிய கடங்கார நாடு. 37 ட்ரில்லியன் US dollar, ஒரு ட்ரில்லியனுங்கிறது கிட்டத்தட்ட 88 அல்லது 90 லட்சம் கோடி. ஓகே, அதை இன்ட்டு 37 நீங்கள் பிரிக்கிங்க. ஓகே, இப்போ 90 லட்சம் கோடி ஒரு ட்ரில்லியன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்தியாவோட கிட்டத்தட்ட ஒரு 1.75 வருஷம் பட்ஜெட்டு அவ்வளோ வந்து. அப்போ இன்ட்டு 37 டைம். அப்போ இந்தியாவோட பட்ஜெட்னு எடுத்தாச்சுன்னா கிட்டத்தட்ட 80 வருஷ பட்ஜெட்டு அமெரிக்கா கடனாளி. ஓகே, சரி, அமெரிக்கா வந்து இங்கே காசை வாங்கி அவன் கடன் வாங்குற எல்லாம் பண்ணிவிட்டு அடுத்த நாடுகளுக்கு வந்து ஆயுத விற்பனைக்காக காசு கொடுக்குறது, கடன் கொடுக்குறது எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது சைனா வந்து என்ன முக்கியமான விஷயம், அதாவது கத்தியின்றி ரத்தமின்றின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல சைனா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணிட்டாங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யுவானில் நீங்கள் வந்து கடன் வாங்கணுமா, இப்போ உதாரணத்துக்கு வந்து சைனா, இந்தியா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான். இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து கடன் கேட்குது, ஒன்று அமெரிக்காவில் கடன் கேட்குது, இல்லை சைனாவில் கடன் கேட்குது. அமெரிக்காவில் கடன் கேட்டால் அவன் எதில் கொடுப்பான்? டாலரில் கொடுப்பான். அப்படி கொடுக்கும்போது வருஷத்துக்கு வந்து உதாரணத்துக்கு 5% இன்ட்ரெஸ்ட்.
ஓகே, சைனாட்ட கடன் கேட்குறான். சைனா வந்து டாலரில் கொடுத்தா 8% இன்ட்ரெஸ்ட். இது உதாரணத்துக்கு. இதே இது நான் யுவானில் கொடுக்குறேன், உனக்கு கடன் கொடுக்குறேன், 2% இன்ட்ரெஸ்ட். அப்போ என்ன ஆகுது, இவங்க வந்து எனக்கு அமெரிக்கா டாலரில் கடன் வேண்டாம், இவன் அமெரிக்கா டாலரில் யூரோப்பில் கடன் கேட்குறான். இல்லை இவங்க வந்து எப்படி பார்த்தாலும் நம்ம எதிரி நாடாக இருந்தால் கூட இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு வந்து பொருளாதார உறவு, வணிக உறவெல்லாம் இருக்குது. காசு கொடுப்பான், காசு வாங்குவான், எல்லாம் செய்வான். உனக்கு காசு நான் வந்து இங்கே கொடுக்கணும் அப்படின்னா டாலரில் கொடுக்குறதுன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக இந்தியா ரூபாயில் கொடுக்குறேன், நீ பாகிஸ்தான் ரூபாயில் கொடு அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அதை வந்து சைனா என்ன பண்ணிட்டான்னா ஒவ்வொரு நாட்டுக்கும், ஸ்ரீலங்காவுக்கு அப்படி பண்ணுறான், நிறைய நாடுகளுக்கு. ஓகே, நீ வந்து யுவானில் வாங்கினேன்னா 2%, நீ அதே இது டாலரில் வேணும்னு கேட்டேன்னா 8%. உனக்கு எதில் வேணும்? எனக்கு வந்து யுவானில் போதும், எனக்கு வந்து வட்டி அதிகமாக போட்டு நான் வந்து ஓட்டாண்டி ஆக வேண்டாம், போண்டி ஆக வேண்டாம், எனக்கு வந்து யுவானில் கொடு அப்படின்னு ஒவ்வொரு நாடாக வந்து இப்போ என்ன பண்ணுறான், எங்கெல்லாம் வந்து டாலர் ரிசர்வ் வச்சுருப்பாங்கல்ல, டாலர் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு யுவான் ரிசர்வ் வைக்கிறாங்க இப்போது.
ஓ.
அந்த அளவுக்கு சைனா வந்து அவருடைய மேனுஃபேக்சரிங் ஸ்ட்ராங் ஆக்கி, அதுக்கப்புறம் வந்து அந்த மக்களோட உழைப்பு இது எல்லாத்தையும் வந்து மூலதனமாக்கி இன்றைக்கி வந்து மற்ற மற்ற நாடுகளுக்கு வந்து பொருளாதார ரீதியாக கடன் கொடுத்து சைனா வந்து ரொம்ப பறஞ்சு விரிஞ்சு ரொம்ப பயங்கர ஸ்ட்ராங்காகிறாங்க. இன்றைக்கி ஒருவேளை சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சீரியஸாக பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பிரச்சனை வந்து சைனா வந்து நான் வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட்டே பண்ண மாட்டேன் அப்படின்னு நிறுத்தினான்னா கரெக்டாக ஒரு வாரம், அதிகபட்சம் 2 வாரம் அமெரிக்கா கொலாப்ஸ் ஆயிரும். ஏன்னா அவ்வளோ மெட்டீரியலும் அவ்வளோ விஷயங்கள் வந்து சைனா வந்து அங்கே கொடுக்குது. அதை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி பண்ணிக்கிறாங்க. அப்போது நம்ம நாட்டில் வந்து விளைபொருளாக அல்லது மேன் பவராக அல்லது டெக்னிக்கல் மேனுஃபேக்சரிங் அப்படி இது இருக்கு இல்லையா, மொத்தத்துக்கு வந்து உழைப்புன்னு இருக்குல்ல, அந்த உழைப்பு வந்து சைனாவில் வந்து 100% ஒரு அதாவது இண்டஸ்ட்ரியல் அக்ரிகல்ச்சர் அப்படி அரைச்சி மேனுஃபேக்சரிங் இந்த ஐட்டத்தில் வந்து சைனா 100% அப்படின்னா அமெரிக்காவோட மேன் பவர் இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தா அங்கே வந்து 10-15% தான்.
இல்லை, இப்போ என்னென்னா, இப்போது இந்த ரெண்டு ஆயில் இதுக்கு வந்து தடை போடுறாங்க. இப்போ இந்த தடையினால் இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கும்? ஏன்னா இந்தியா மட்டும் இல்லாமல் பல நாடுகள் வந்து ரஷ்யாவுடைய ஆயிலை நம்பி தான் இருக்கிறாங்க. உலக அளவில் 6% அளவில் ரஷ்யாவுடைய ஆயில்களை நம்பி தான் இருக்கும்போது இது இந்திய பொருளாதாரத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்?
ரொம்ப சிம்பிள் ஒன்று சொல்லலாம். இந்திய பொருளாதாரத்தில் பெரிய பாதிப்பெல்லாம் வராது. ஆனால் இந்தியாவில் இருக்கிற 2 பேரோட பொருளாதாரத்தில் பாதிப்பு வரும். ரொம்ப இது வந்து என்ன சொன்ன, இது வந்து எப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஆன்டி இண்டியன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் சொல்லலாம். ஆனால் யதார்த்தம் என்னன்னு வச்சுங்களேன், ஒரு பேரல் வந்து $65 வந்து சவுதியில் வாங்கினாலோ அமெரிக்காவில் வாங்கினாலோ கொடுக்குறாங்க அப்படின்னா, ஈரானில் வாங்கும்போது வந்து $60 $55 அவங்க கொடுத்தாங்க. ரஷ்யா வந்து $40 கொடுக்குறாங்க.
ஓகே, ஏன்னா அவங்களுக்கு வந்து விற்பனை ஆகணும், அங்கே வந்து உற்பத்தி ஆகிறத. ஸோ இங்கே கொடுத்தது வந்து இப்போ அதை நேர முன்னாடி வந்து 1.7% 2% தான் வந்து நம்ம ரஷ்யாவில் வாங்கிட்டு இருந்தோம். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அப்படி வாங்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து ரஷ்யாவில் எவ்வளோ வாங்குறோம்னா 40%க்கு மேலே வாங்குகிறோம். சரி, இப்போது ஒரு பேரலில் வந்து ஒரு பேரல் I think 240 litre something. ஒரு பேரலோட கச்சா எண்ணெய் வந்து இங்கே $65 வாங்கி இதை நம்ம ப்ராசஸ் பண்ணி பெட்ரோலாக, டீசலாக, நாஃப்தாவாக, மண்ணெண்ணெயாக, தாரா இங்கே கொண்டு வரோம் இல்லையா? அதோட பை ப்ராடக்ட்லாம் கொண்டு வந்தால் நமக்கு வந்து பெட்ரோல் வந்து எவ்வளோக்கு கிடைக்கணும்? உதாரணத்துக்கு 12, 11 வருஷத்துக்கு முன்னாடி மன்மோகன் சிங் காலத்தில் வந்து $140 இருக்கும்போது நமக்கு வந்து அதிகபட்சம் 82 ரூபா, 83 ரூபா வரைக்கும் போச்சு. ஓகே, $140 இருக்கும்போது. ஓகே, அப்புறம் 80, 90 ஆகும்போது அந்த 70லேயே நின்றுச்சு. இப்போ வந்து $65 அப்படின்னா அந்த இதை கணக்கு பண்ணி பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து பெட்ரோல் அதிகபட்சம்னா 65 ரூபாய்க்கு இருக்கும், வரணும், கிடைக்கணும். ஆனால் நம்ம எவ்வளோ போடுறோம்? 101 ரூபாய்க்கு போடுறோம். ஓகே, சரி, இது ஒரு பக்கம். சரி, இப்போ $65 இல்லாமல் ஈரானில் வாங்கும்போது $55 வாங்கணும்ல. அந்த $55 வாங்கும்போது 101 ரூபா, இது குறைஞ்சபட்சம் 90 ரூபாய்க்கு வரணும்ல, வரலை. சரி, ரஷ்யாவில் வந்து $40க்கு வாங்குகிறோம், $42 சம்திங், அதை $40க்கு வாங்குகிறோம். அப்படி வாங்கும்போது அதை ப்ராசஸ் பண்ணி முடித்தா நமக்கு வந்து எண்டு ப்ராடக்ட் இங்கே வரும்போது பெட்ரோல் எவ்வளோ கிடைக்கணும்? ஒரு 50, 52 ரூபாய்க்கு கிடைக்கணும். இது போக ப்ளஸ் நம்ம நிதின் கட்காரியோட பையன் நினைக்கிறேன், அவர் வந்து அவரோட இதில் வந்து கம்பெனியிலேருந்து பயோ டீசல் இருக்கு இல்லையா, அதை வந்து 20% மிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகே, அது வந்து எப்படின்னா ரேட்டு கம்மி. அதை மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு இன்னும் எவ்வளோ கிடைக்கணும்? 52 ரூபாங்கிறது 45 ரூபாய் கிடைக்கணும். அப்போ 45 ரூபாய்க்கு இந்த 45 ரூபாய் கிடைச்சா கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய வரி இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட 20, 25 ரூபா வந்துடும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் சேர்த்து வந்துடும். அப்போ 45 ரூபா இல்லை 50 ரூபா வச்சுங்களேன், 50 ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம வந்து 101 ரூபாய்க்கு இன்னும் கொடுக்குறோம் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு. ஓகே, 50 ரூபா வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாரு கொடுக்குறோம்? இந்திய அரசுக்காக கொடுக்குறோம், அம்பானி கொடுக்குறோம். ஸோ இப்போ அவங்க வந்து எப்படின்னா எத்தனை லட்சம் கோடி வந்து இந்த சமீப காலத்தில் வந்து எக்கச்சக்கமாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த பாதிப்பு வந்து யாருக்கு வந்து இந்தியாவுக்கு பாதிப்பா அப்படின்னா இந்தியாவுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ரஷ்யாவில் வாங்குறீங்கல்ல, வாங்கிட்டு உங்கள் மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணீங்களா, அந்த அதோட பலனை வந்து மக்களுக்கு கொடுத்தீங்களா? கொடுக்கலையில, அப்போ ஏன் அங்கே வாங்குறீங்க, நான் கொடுக்குறேன், ஏன்ட்ட வாங்கு அப்படின்றாங்க. இப்போ வந்து அந்த பாதிப்பு ஒரு பக்கம் வந்து நம்ம அமெரிக்கா ரஷ்யா சொல்லும்போது ரஷ்யா நிறுவனங்கள் ரெண்டு எண்ணெய் நிறுவனங்கள் முக்கியமானது. அது வந்து அந்த ரெண்டும் சேர்த்து ரஷ்யாவோட மொத்த பொருளாதாரத்தில் அல்லது அந்த ஆயில் பொருளாதாரம் இருக்குல்ல, ஆயில் பொருளாதாரத்தில் கிட்டத்தட்ட 55% ஷேர் அந்த ரெண்டையும் வந்து தடை பண்ணிட்டாங்க. ஓகே, அப்புறம் ரஷ்யாவோட மொத்த பொருளாதாரம் இருக்குல்ல, அதில் வந்து 17லேருந்து 20% வரைக்கும் இந்த ரெண்டு கம்பெனி மட்டும். அப்புறம் இப்போ உலகத்தில் மொத்த ஆயில் இது இருக்கு இல்லையா, எக்ஸ்ப்ளோர் பண்ணி விற்பனை பண்ணல, அதோட ஷேர் எவ்வளோன்னா ஒரு கம்பெனி 6%, இன்னொரு கம்பெனி 2%.
ஓகே, ஸோ ரெண்டு சேர்த்து 8%, 8% மிகப்பெரிய அளவு குவான்டிட்டி. ஓகே, ஸோ இந்த மாதிரி வர்றதில் ரஷ்யாவோட பொருளாதாரம் என்ன நடக்கும்? ஏன்னா இதை விற்று தானே வந்து ஆயுதம் வாங்குற அப்படிங்கிறது இது கேட்குற கேள்வி தான். ஆனால் அதுக்கு நீ சொல்கிறதுக்கு நீ யாருன்னு ஒரு கேள்வி வருதுல்ல. அப்போது இவர் வந்து புட்டின் வந்து எதுக்கும் சளைக்கிறதா இல்லை.
இல்லை, அதான் இப்போ இந்த ரெண்டு நிறுவனங்களை அமெரிக்கா கை வைக்கிறது மூலிமா ரஷ்யாவுக்கு ஏதாவது பாதிப்புகள் உண்டா?
பெரிய பாதிப்பு இருக்குது. ஏன்னா ரஷ்யாவோட வருமானம் இருக்குல்ல, அதான் ரஷ்யாவோட மொத்த வருமானத்தில் 20% இவங்க கொடுக்குறாங்க. மொத்த வருமானத்தில் 20% வந்து இந்த ரெண்டு நிறுவனம் மட்டும் கொடுக்குது. அந்த 20% பாதிப்புன்னு வச்சுங்க. இப்போ என்ன பாதிப்பு வரும்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லிக்கிறோமே. இவங்க வந்து ஆயில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்ம வந்து டார்க் ஷிப் வழியாக, அதாவது நம்ம அந்த ரஷ்யா பேரில் இல்லாமல் வேறு வேறு பேரில் வந்து ஷிப்பில் கொண்டு போய் அங்கங்கே கடலுக்கு இடையில வந்து கடலுக்கு நடுவு வந்து மாற்றி மாற்றி கொண்டு போகிறேன். அப்படி தான் இந்தியாவுக்கு வந்தது, சைனாவுக்கு போகிறது, நிறைய இடங்களுக்கு அப்படி போகுது. ஓகே, அதை வந்து ஒருவேளை இப்போ வந்து நம்ம ஏதோ ஒரு ரூட்டில் வந்து ரஷ்யாவுக்கு வந்து பணம் கொடுக்கணும், நம்ம வாங்கியிருக்கோம், பணம் கொடுக்கணும். அந்த பணத்தை எதில் கொடுப்போம்? நம்ம வந்து ரூபிளில் வந்து கொடுக்க முடியாது, கொடுக்குறது. ஏன்னா ரூபிள் வந்து இப்போ நமக்கு எக்ஸ்சேஞ்சில் செல்லாது, டாலரில் கொடுக்கணும். அப்போது இந்த ரெண்டு நிறுவனத்தோட டீலிங் இருக்குல்ல, யூரோப்புக்கு கொடுக்குறாங்கன்னா யூரோப்பில் வந்து டாலர் அனுப்புவாங்க, இல்லை யூரோவில் அனுப்புவாங்க, இல்லை பவுண்டில் அனுப்புவாங்க வச்சுக்கோமே. பவுண்டில் வந்து பவுண்டில் மற்றவங்க பெருசாக அனுப்புறது இல்லை, அது யூகே மட்டும். யூரோவோ அண்டு டாலரோ இதை பூரா ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. அப்போ இந்த நிறுவனம் வந்து இயங்கணும்னா ஒன்று எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கணும், அப்புறம் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். வெளியிலேருந்து விற்கும் போது அங்கேருந்து வரக்கூடிய வருமானம் இருக்குது, அந்த வருமானத்தை எதில் வாங்குவாங்க? டாலரில் வாங்கணும். டாலரில் வாங்கினா தான் இங்கே ரூபலாவும் இந்த பக்கம் யுவானாவும் இந்த பக்கம் இந்தியன் ரூபியாவும் கன்வெர்ட் பண்ணி மாற்றி மாற்றி ப்ளே பண்ணுறதுக்கு இந்த டாலர் வேணும். அதை வந்து கை வச்சிட்டாங்க இப்போது. அப்போ இந்த இதில் வந்து என்ன பிரச்சனை வருதுன்னா, ரஷ்யா வந்து உண்மையிலேயே பெரிய பாதிப்பு வரும். ஏன்னா இதை வச்சு தான் நிறையா வந்து ஆயுதம் வாங்கி வாங்கி குவிச்சு அதுக்கப்புறம் வந்து இங்கே யுக்ரைனில் வந்து அடிக்கிறதுக்கு, அப்புறம் யுக்ரைனுக்கு வந்து ஒரு லோ ரேஞ்சில் பறக்கக்கூடிய ஒரு இதை வந்து மிசைலை வந்து ஜெலன்சிக்கு வந்து அமெரிக்காவில் கேட்டுட்ருக்காரு. அதை வந்து முதல்ல தரேன்னு சொன்னாப்புல ஒரு ட்ரம்ப்பு, இப்போ வந்து தரலேன்னு சொல்லிட்டாப்புல. ஏன்னா நீ இதை வச்சுருக்கேன்னா உனக்கு ஈக்குவலாக நானும் இங்கே வச்சுருக்கேன் ஒன்று, அந்த பேரெல்லாம் இருக்குது, பட் அது பாடம் எடுத்த மாதிரி வேண்டாம். நான் வந்து ரேடாரில் சிக்காமல் ஒரு ஹை ரேஞ்சில் இல்லை, ஹை ரேஞ்சில் இருந்தால் ரேடாரில் ஈஸியாக சிக்கும், சிக்காத அளவுக்கு போய் கிட்டத்தட்ட 2000 2400 கிலோமீட்டர் வரைக்கும் போய் அடிக்கிற அளவுக்கு அமெரிக்காட்ட ப்ராடக்ட் இருக்குது. அதுக்கு ஈக்குவலாக நானும் ப்ராடக்ட் வச்சுருக்கேன்னு சொல்லி இவர் வந்து சொல்ல, அப்போ அது வந்து கொடுக்கல. இப்போது என்னென்னா இதை வச்சு அடிக்க ஆரம்பித்தா ரஷ்யாவில் இருக்கிற திரும்ப இருக்கிற எண்ணெய் வளங்கள் அது எல்லாத்தையும் அடிச்சாச்சுன்னா எந்திரிக்கிறது கஷ்டம். அது போக இப்போ கடந்த 2022லேருந்து இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது, கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகி போச்சா. இந்த 3.5-4 வருஷத்தில் வந்து ரஷ்யாவில் பாதிப்பு இல்லையான பெரிய பாதிப்பு இருக்குது. ஆமாம், மக்கள் நிறைய செத்துருக்காங்க. அங்கே செத்த மக்கள் போக தேவைப்படுறதுக்கு வந்து நார்த் கொரியாவிலேருந்து வீரர்களை கொண்டு வந்து இங்கே வச்சு சாகடிக்கிறாங்க. அப்படித்தானே போர்னா, அப்படித்தானே. நம்ம வந்து ரஷ்யானா புனிதம், யுக்ரைனா புனிதம் இல்லை, அமெரிக்கானா மோசம் அப்படிலாம் கிடையாது. நாடுகள் வந்து தன்னோட வளமை, தன்னோட வாழ்க்கை, தன்னோட சுயநலம், இதுக்காக வந்து யாரை பலிகடாக்குவாங்க? வீரர்கள்ன்ற பேரில் பொதுமக்களை, அப்புறம் வாழ்வாதாரத்தை குலைக்கக்கூடிய பொதுமக்களை எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து ரஷ்யா வந்து உண்மையிலே பொருளாதாரத்தை தடுமாறி தான் இருக்குது. ஆனால் புட்டின் வந்து சாதாரண அல்ல, பிடிவாதமான ஆள். ஏன்னா அவர் வந்து இதில் உளவுத்துறையில் ரொம்ப பெரிய ஆளாக இருந்தாள். அப்போ யாரை எங்கே எப்படி செக் வைக்கணும் அப்படின்னு ஃபுல்லாக தெரிஞ்சாள். அதனால் இப்போ வந்து புட்டினை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியலை. புட்டினை கன்வின்ஸ் பண்ணுறதா இருந்தால் ரெண்டே ரெண்டு விஷயம். யுக்ரைன் வந்து சரண்டர் ஆகணும், நேட்டோவில் இனி சேரவே மாட்டேன், இந்த எல்லையோடு சேர்த்து ரஷ்யா மாறும், ரைட்டு, ஒப்பந்தம் போட்டாச்சு, முடிஞ்சு அப்படின்னு என்ன நடக்கும் அப்படின்னா அமெரிக்காவை தோற்றுரும். அமெரிக்கா தோத்துச்சு அப்படின்னா அவங்களோட ஆயுதம் வந்து அடுத்து பெருசாக விற்பனை ஆகாது. அப்புறம் திரும்ப திரும்ப சைனா டின்னை வாங்கிட்டு இருந்தால் 37 ட்ரில்லியனுங்கிறது 39 ட்ரில்லியன், 40 ட்ரில்லியனாக வந்து கடன் ஆகும். இன்னும் திரும்ப வந்து கடன் கொடுக்குறதுக்கு ஆட்கள் தயங்குவாங்க. இப்போ இங்கே வந்து சைனா வந்து இந்தியா வரைக்கும் வந்து கடன் கொடுக்க தயாராவாங்க. ஏன்னா சைனா வந்து பெரிய பிஸ்னஸ் பீப்புள். அதாவது அமெரிக்கா வந்து அரட்டி மிரட்டி பண்ணுற பிஸ்னஸ்னால் இவன் வந்து சைலண்ட்டாக பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பீப்புள், உழைப்பில் வரக்கூடிய பிஸ்னஸ் பீப்புள். இன்னொன்று சைனா வந்து பயங்கரமான அக்ரெஷன் பண்ணக்கூடிய ஆள். ஆக்கிரமிப்பு பண்ணாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக வெளியே வரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்ககிட்ட மேன் பவர் இருக்குது, மெட்டீரியல் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அமெரிக்காவில் அப்படி இல்லை. பொருளாதாரத்தை அங்கங்கே தேத்தி கொண்டு வருவான், மேன் பவர் வெளியிலேருந்து எடுத்துக்குவாங்க. அப்போ மற்றவங்களுக்கும் வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். சைனா வந்தாங்கன்னா வேலை வாய்ப்பு அடுத்தவங்களுக்கு கிடைக்காது, சைனாக்காரனுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்படி பயங்கரமான அக்ரேஷன் உள்ள ஆள். அப்போது யுக்ரைனில் வந்து தோத்துட்டாங்கன்னா அமெரிக்காவுக்கு பெரிய அடியாயிரும். அமெரிக்காவுக்கு அங்கே பெரிய அடி ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே இஸ்ரேல் வந்து கீழே விழுந்துடும். இப்போ இங்கே ஒருவேளை யுக்ரைனில் தோத்தான்னு வச்சுங்களேன். இப்போ இந்த பேச்சுவார்த்தை இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதில் இந்தியாவுக்கு வந்து பெரிய பாதிப்பு இல்லைங்க. அதாவது இந்தியாவோட கம்பெனிக்கு, அதாவது அம்பானி கம்பெனிக்கு பெரிய பாதிப்பு, கவர்மெண்ட்டுக்கு சின்ன பாதிப்பு, பெருசு இல்லை. மக்களுக்கு வந்து பாதிப்பே கிடையாது. ஏன்னா 101 அங்கே வேணாலும் 101, இங்கே வேணாலும் 101, நீ வந்து பயோடீசலில் கலந்தாலும் 101 ரூபா தான், எது இருந்தாலும் மக்களுக்கு பாதிப்பு இல்லை, அது ஒரே மாதிரி. அப்போ இங்கே வந்து ரஷ்யாவுக்கு வந்து பெரிய பாதிப்பு தான். சமாதானம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆயிடுச்சுன்னா அமெரிக்காவோட பலம் இழந்துடும். அதோட இது என்ன நடக்கும் அப்படின்னா வேர்ல்டு ஆர்டர் இருக்குல்ல, அது பெரிய அளவு சேஞ்ச் ஆகும். ஏன்னா அமெரிக்கா அதுக்கப்புறம் வந்து இஸ்ரேல் மூலமாக வந்து இங்கே நாட்டாமல் பண்ண முடியாது. என்ன ஆகும், இங்கே ஜெயித்த உடனே ஏற்கனவே 20 வருஷம் ஒப்பந்தம் வந்து ரஷ்யாவும் ஈரானும் போட்டிருக்காங்கல்ல. இப்போ ரஷ்யா என்ன பண்ணுவான், ஜெயிச்சாச்சு, அப்புறம் வந்து எல்லா இடத்துலையும் ட்ரேடு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது எங்களுக்கு வந்து இருக்கிற நீங்கள் சேங்ஷன் பண்ண எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும். அந்த மூணாவது முக்கியமான பாயிண்ட்டு.
எங்கெங்கெல்லாம் யூரோப்பியன் கண்ட்ரி, அமெரிக்கா, அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்களா, அந்த அக்கௌண்ட்டை பூரா ரிலீஸ் பண்ணணும். அப்புறம் ஃப்ரீ ட்ரேட் பண்ணுறதுக்கு எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் அலோவ் பண்ணணும். அப்போ அப்படிங்கும்போது இதெல்லாம் ஓகே சொல்லிட்டாங்கன்னா ரஷ்யா வந்து திடீர்னு வந்து இவ்வளோ கஷ்டத்துலேயே இவ்வளோ தூரம் வந்து பணத்தை சம்பாதிக்கிறவன் இதெல்லாம் ஓகே ஆச்சு அப்படின்னா இன்னும் பெரிய பணக்காரன் ஆயிடுவான். அப்படி ஆச்சுன்னா என்ன நடக்கும்னா ஈரானோட இன்னும் ஜாஸ்தியாக வந்து கைகோர்ப்பான். ஏன்னா ஈரானில் ஆயில் இருக்குது, ஈரானில் அக்ரிகல்ச்சர் இருக்குது, ஈரானில் இப்போதைக்கு டெக்னாலஜி இருக்குது, மேன் பவர் இருக்குது, எல்லாமே அங்கே இருக்குது. அங்கேயும் சேங்ஷன் போட்டுருக்கானா. இப்போ இவன் கை கொடுத்தானே என்ன ஆகும், ஈரான் வந்து பெரிய ஆள் ஆவான். ஈரான் அப்போ அதுக்கப்புறம் என்ன செய்வான்னா, உனக்கு நான் ஏன் பயந்துட்டு இருக்கணும், IAEAல வந்து நான் ஏன் வந்து சைன் வாங்கணும், NPTயில் நான் ஏன் வந்து தலை குனியணும், நான் முடியாது, நான் வந்து அணு ஆயுதத்தை சோதிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு ஈரான் வந்துட்டான்னா இங்கே இஸ்ரேல் மூலமாக அரபு நாட்டில் இருக்க பிடி இருக்குல்ல, அதெல்லாம் தளர்ந்துடும். அரபு நாட்டு பிடியெல்லாம் தளர்ந்துருச்சுன்னா அமெரிக்கா அவுட் ஆயிரும். ஆமாம், ஏன்னா இந்த ஆயில் இருக்குல்ல, இந்த ஆயிலை வச்சு தான் சதாம் ஹுசேனை போட்டு தள்ளினதுக்கு இதுதான் காரணம். அதுக்கப்புறம் மன்னராட்சியை வந்து இன்னும் தக்க வைக்கிறதுக்கும் இந்த ஆயில் தான் காரணம். கடாஃபியை போட்டு தள்ளினதுக்கும் இந்த ஆயில் தான் காரணம். இப்படி ஒரு ஒரு இடமா வந்து தனக்கு தேவை அப்படின்னா அவன் வந்து வச்சுருப்பாங்க, சீராட்டுவாங்க. தேவை இல்லை இவன் வந்து பயன்பட மாட்டான்னா தூக்கி போடுறதுக்கு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அப்படிங்கிறது தான் இந்த அமெரிக்கா ரஷ்யா ஒப்பந்தம் முறிவு இருக்கு இல்லையா, இந்த ஒப்பந்தம் முறிவு தான் இப்போது. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அவன் வந்து அந்த போர்க்கப்பலை கொண்டு வந்து சேர்க்குறாங்க ஒரு பக்கம். இவங்க வந்து இவங்க போர்க்கப்பல் நீர்மூழ்கி கப்பலாம் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அடுத்து வந்து போர் வந்து வந்துருமோன்ற ஒரு பயம் அளவுக்கு இன்றைக்கி இருக்குது. ஆனால் போர் அப்படின்னு ஒன்று வந்துச்சு அப்படின்னா உலகம் அழிஞ்சிரும். ஏன்னா ஏற்கனவே சொன்னதான், ரஷ்யாவில் மொத்தம் வந்து 5800 அணு ஆயுதங்கள் ரெடியாக இருக்குது. ஓகே, அமெரிக்காவில் 5100 அந்த ரேஞ்சில் ரெடியாக இருக்குது. ஒருத்தன் ஒருத்தன் மாற்றி மாற்றி போட்டால் என்னத்துக்காகும்? 4 அணு ஆயுதம் போட்டால் வந்து ரஷ்யா விட்டு, 4 அணு ஆயுதம் போட்டால் அமெரிக்கா விட்டு, அப்புறம் எந்திரிச்சு வரவே முடியாது. அப்புறம் நானும் கூட வரேன்னு சொல்லிட்டு இவன் நார்த் கொரியா போட்டான்னா சவுத் கொரியா அங்கே அடிப்பான், ஜப்பான் இங்கே அடிப்பான், இந்த பக்கம் வந்து இஸ்ரேல் இந்த பக்கம் அடிப்பான், அப்புறம் ஈரான் ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்கா சொல்கிறாங்க இங்கே அடிப்பாங்க. அப்படின்னா மொத்த உலகமும் எல்லாம் முடிஞ்சு போயிடும். கடைசி எஞ்சி நிற்கிறது என்ன இருக்கும்? கொஞ்சம் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரி இருக்குல்ல, சென்ட்ரல் ஆஃப்ரிக்கா, வெஸ்ட் ஆஃப்ரிக்கா, கொஞ்சம் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரி, அப்புறம் சவுத் அமெரிக்காவில் கொஞ்சம் கண்ட்ரி மட்டும் மிச்சம் இருக்கும். மற்ற உலகம் பூரா அழிஞ்சிரும். ஸோ இது வந்து அடுத்த கட்டத்தில் நோக்கி போய்கிட்டு இருக்குது. ஆனால் ட்ரம்ப் வந்து ஒரு பக்கம் என்னென்னா ரொம்ப சமாதான தூதர் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு மோசமான ஆள், கிறுக்கந்தான். ஆனால் ஒரு பக்கம் பார்த்தா நமக்கு பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வியாபாரம் பண்ணக்கூடிய ஆள். அந்த ஆளை வந்து நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா நல்லவரா கெட்டவரா அப்படி ஒரு கேள்வி கேட்டோம்னா அந்த நாயகன் படத்தில் வந்த மாதிரி தான், தெரியலையேப்பா. ஒரு பக்கம் இங்கே போரை நிறுத்திட்டார்ல, இஸ்ரேல் அண்டு ஹமாஸ் போர் நிறுத்திட்டார்ல, நிறுத்தினால அட்லீஸ்ட் வந்து செத்துக்கிட்டு இருந்த மக்கள் வந்து கொஞ்சம் சாப்பாடு கிடைக்க இருக்காங்க. ஸோ அந்த அளவில் அவர் நல்லவர் தானே. இப்போ இங்கே வந்து அமெரிக்கா வந்து ரஷ்யாவோட கையை பிடிச்சி முறுக்குனாங்கன்னா பிரச்சனை பெருசாகுதுல்ல. அப்போ யார் யாரை என்ன பண்ணுறதுன்னு இருக்குல்ல. நீ என்ன ரஷ்யாவை வந்து ஹமாஸ் நினச்சியா?
அந்த கேள்வி வரும்ல. அது என்ன காசாவா ரஷ்யாடா அப்படின்னு வரும்ல. அந்த பிரச்சனை அங்கே இருக்குது.